Hi friends, வணக்கம். இந்த சீசனில் நமக்கு ரோஜாக்கள் அதிகமாக பூக்கக்கூடிய நேரமாக இருக்குது. பனியும் வெயிலும் குறைவான மழையும் இருக்கும் பொழுது நமக்கு ரோஜா செடிகள் நல்ல பலனை கொடுக்கும். இந்த சீசனில் நாம் ப்ரூன் பண்ணி விட்டோம்னா நமக்கு அடுத்தடுத்து நமக்கு பூக்கள் நிறைய கிடைக்கும். நான் ஏற்கனவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அதனால பல துளிர்கள் வந்திருக்கு. அது எப்படியெல்லாம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு தண்டில் இப்படி சின்ன சின்ன துளிர்கள் வந்தால் அதில் பெருசாக நமக்கு அதிக அளவில் பூக்கள் கிடைக்காது. ஆனால் துளிர்கள் ஃப்ரெஷ்ஷாக அடிப்பகுதியிலேருந்து பேசில் ஷூட்னு வரணும். அப்படி வரும்பொழுது தான் செடி ஹெல்த்தியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லா வகையான துளிர்களும் வந்திருக்கு. 3 விதமான துளிர்கள் இருக்குது. நாம் ஃபஸ்ட்டு பார்த்த துளிர் அதிக பூக்களை கொடுக்காது. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த துளிர்களில் கண்டிப்பாக மொட்டு வச்சிரும். இப்படி துளிர்கள்லேயும் நமக்கு வித்தியாசம் இருக்குது. ஹெல்த்தியாக துளிர் வந்தால் தான் செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும், பெரிய செடியாகும், பூக்களும் நிறைய கிடைக்கும். இதற்கான உரங்களை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். உரங்களுக்கான வீடியோ என்னோடய பிளேலிஸ்டில் ரோஸ் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் இருக்குது, பாருங்கள். உரம் வைத்த பிறகு எப்படி எல்லா செடிகள்லையுமே துளிர் வந்திருக்கு பாருங்கள். இப்படி வரக்கூடிய துளிர்களில் கண்டிப்பாக நமக்கு மொட்டு வச்சிரும். சின்ன சின்ன துளிர்கள் இருக்குது பாருங்கள், லேட்ரல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த துளிர்களை. அடிப்பகுதியிலிருந்து தண்டின் மண் பகுதியிலிருந்து வரக்கூடியது பேசில் ஷூட்னு சொல்லுவோம். இந்த லேட்ரலில் கூட நமக்கு மொட்டுக்கள் வச்சாச்சு பாருங்க. இப்படியே அழகான பூக்கள் நமக்கு கிடைச்சிரும். நல்ல பெரிய பெரிய பூக்களாகவும் கிடைச்சிரும். ரோஜா செடிகள் பொதுவாகவே ஹெவி ஃபீடர்னு சொல்லுவோம். அந்த வகையில் ரோஜா செடிகளுக்கு நாம் கண்டிப்பாக உரங்கள் அடிக்கடி தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். அதிக மழை காலங்கள்லையும் அதிக வெயில் காலங்கள்லையும் நாம் கொடுக்க முடியாது. மற்ற காலங்களில் நாம் தாராளமாக உரங்களை பயன்படுத்தலாம். மண்ணின் தன்மையை பார்த்துக்கணும், தொட்டியின் அளவை பார்க்கணும். இதெல்லாம் வைத்து தான் நாம் உரங்களின் அளவை முடிவு பண்ணணும். தொட்டி பெருசாக இருந்தால் உரம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். 12 இன்ச்சு பாட்டுக்கு மிக்ஸ்டு ஃபெர்டிலைசராக கொடுத்தீங்கன்னா 20 கிராம் வரைக்குமே கொடுக்கலாம். அந்த செடி குறைந்தது ஒரு 2 வருட செடியாக இருந்தால். புதிய செடியாக இருந்தால் நாம் அவ்வளோ கொடுக்க முடியாது. 5 கிராம் மட்டும் கொடுத்தால் போதும். இப்படியே உரங்களை நாம் முடிவு பண்ணிக்கணும். சின்ன செடியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னுமே குறைவாக கொடுக்கணும். பெரிய செடியாக இருந்து ஒரு வருட செடியாக இருந்து நாம் கொடுக்கும் பொழுது 10 கிராம் கொடுக்கலாம். புதிய செடியாக இருந்தால் 1 ஸ்பூன் மட்டுமே கொடுக்கணும். அதுவும் நல்ல துளிர்கள் வந்த செடியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த செடியில் நிறைய சின்ன சின்ன துளிர்கள் இருக்குது. இது பட்டன் ரோஸ் செடின்றதுனால நமக்கு இந்த துளிர்களே போதுமானது. இதிலே நமக்கு மொட்டுக்கள் வச்சிரும். இப்படி எல்லா தொட்டிகள்லையுமே நான் கொடுத்த உரத்தால் நல்ல துளிர்கள் வந்திருக்கு. ரோஜா செடியை பொறுத்தளவில் நாம் செடியை வாங்கி வந்து ஏதோ இருக்கிற மண்ணில் அப்படியே நட்டோன்னா நாம் பெருசாக பலனை எதிர்பார்க்க முடியாது. அதற்கான மண் கலவையை நாம் தயார் செய்து தான் பிறகு தொட்டியில் வைக்கணும். வைக்கும் பொழுதே பெரிய தொட்டியில் வைக்காமல் ஒரு குறைவாக 6 இன்ச் அல்லது 8 இன்ச் பாட்டில் வச்சுட்டு அது வளர்ந்த பிறகு நாம் பெரிய க்ரோ பேக்கோ தொட்டிக்கோ நாம் மாற்றணும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக செடியின் தண்டின் அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய இந்த துளிர்கள் தாங்க நமக்கு செடியை செழிப்பாக வைத்துக்கொள்ளும். மற்றொரு கிளை அது போலவே வந்து உயரமாக வந்துருச்சு பாருங்க. அதில் மொட்டுக்களும் வச்சாச்சு. அப்படி ஹெல்த்தியாக வரும்பொழுது தான் ஒரே தண்டில் பல மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான ஹெல்த்தியான பேஷியல் ஷூட் தான் நமக்கு செடியை பல வருடங்கள் செழிப்பாக இருக்க உதவும். நீங்கள் செடியை கட் பண்ணும் பொழுது அதன் முனைப்பகுதியில் சாஃப் ஃபங்கிசைடு வைக்கணுங்க. அப்படி சாஃப் இல்லாதவங்க இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக கற்றாழை துண்டுகளை முனைப்பகுதியில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வளர்ந்துரும். கட் பண்ண தண்டுகளை இப்படி நாம் தனியே ஒரு தொட்டியில் வச்சிட்டோன்னா பதியம் விழுந்துடும், புதிய செடியாக உருவாகிக்கும். இந்த செடி பாருங்க, இது பட்டன் பன்னீர் ரோஸ். எவ்வளோ செழிப்பாக வளரக்கூடிய செடி. அதிக பராமரிப்பு தேவைப்படாது, முட்கள் அதிகம் இருக்காது, பூச்சி தாக்குதல் அதிகம் இருக்காது. வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய இந்த செடியை நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். புதிய செடி வளர்க்கக்கூடியவர்களுக்கு கூட இது ஈஸியாக வளர்ந்துரும். எத்தனை பேசில் ஷூட் வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்ன துளிர்களும் நிறையா வந்திருக்கு. இப்படி நல்ல உயரமாக வந்து அதிக பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு வகை இந்த செடி. நிறைய பூக்களை கொடுத்துருங்க. பூஜைக்கும் உகந்ததாக இருக்கும். நாமும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த வகைகள் அதிகம் பூக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஈஸியாக நாம் பதியம் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே இதில் பதியம் விழுந்ததை நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். இப்படி அழகாக வளரக்கூடிய செடிகளை உரங்கள் கொடுத்து அந்தந்த சீசனில் எப்படி பராமரிக்கணும்னு கவனித்து தொடர் பராமரிப்பு கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் ரோஜா செடிகள் எல்லோரும் ஆசைப்படுற மாதிரியே நமக்கும் பூத்துரும்.
வளர்ந்த செடிகளுக்கு நாம் மாதம் 3 முறையாவது உரங்களை கொடுக்கணும். காய்கறி கம்போஸ்ட் கொடுக்கலாம், சாண எரு கொடுக்கலாம். அடுத்ததாக மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றை கொடுக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல் ரோஜா செடியை ஒரு செழிப்பானதாக்க மிகவும் உதவியாக இருக்குங்க. DAP வெயில் காலத்தில் பயன்படுத்த வேண்டாம். இந்த சீசனில் குறைவாக நீங்கள் பயன்படுத்தலாம். மார்ச், ஏப்ரல், மேல நம்ம DAP பயன்படுத்த வேணாம். ஜான்வரி, பிப்ரவரியில் DAPயை குறைவான அளவில் நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இப்படியே ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்ம ரோஜா செடியை கவனித்து வளர்க்கணும். புதிய செடி வாங்கி வந்தால் ஒரு 2 நாளைக்கு ரீபாட் பண்ணாமல் வைங்க. ஃபஸ்ட்டு மாற்றும் பொழுது 6 இன்ச் அல்லது 8 இன்ச் பாட்டில் கம்போஸ்ட், செம்மண் அல்லது தோட்டத்து மண் ஈக்குவலாக கலந்து சின்ன தொட்டியில் வச்சு துளிர் வந்து வளர்ந்த பிறகு நல்ல ஹெல்த்தியாக நிறைய துளிர்கள் வந்த பிறகு ஒரு 12 இன்ச் பாட்டுக்கு நீங்கள் மாற்றலாம். அது வரைக்குமே 8 இன்ச் பாட்லேயே இருக்கலாம். நல்ல துளிர் வரட்டும், நல்லா வேர் விடட்டும். அதிக வேர் வந்த பிறகு நாம் பெரிய தொட்டிக்கு மாற்றணும். அப்படி வாங்கி வந்த செடியை உடனடியாக 12 இன்ச்சில் வச்சோன்னா டைபேக் வரலாம், வேரழுகல் வரலாம், செடிக்கு பாதிப்பு அதிகம் இருக்குது. தண்ணீர் அதிகமாக இருக்கும் பொழுது வேர் பாதிப்பு வரும். அதனால் நீங்கள் இனி அந்தந்த சீசனில் என்ன பராமரிப்பு கொடுக்கணுமோ கொடுத்து வளங்க. நல்ல இயற்கை உரங்களை கொடுங்க. நல்ல வெயில் இருக்கணும். தேவையான தண்ணீர் மட்டும் கொடுக்கணும். இப்படி கொடுத்து வளர்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான செழிப்பான ரோஜா செடிகள் உங்களுக்கும் உங்கள் தோட்டத்தில் பூக்களை தந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.